லஞ்சம், சட்ட ஒழுங்கு, போதாத குறைக்கு மது பானம், போதைப் பொருள்கள் ஸ்கூல்ல வாசல்லே கிடைக்குது. சாக்லேட் நடுவில் தடவி தராங்க. Children are getting infiltrated by drug addict. இதெல்லாம் தமிழகத்திற்கு புகுத்தியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் MK Stalin. இப்ப நம்ம பேச்சுக்கு வரோம். அக்டோபர் 14ஆம் தேதி தமிழக சட்டமன்றம் கூட இருக்கிறது. அந்த சட்டமன்றம் கூடும் பொழுது அப்பாவு அவர்கள் தமிழக 8 கோடி பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் துரோகம் செய்த சபாநாயகர் அப்பாவு கேட்கிறார் கேள்விகளை. Modi யை கிண்டல் செய்கிறார், பாஜகவை கிண்டல் செய்கிறார். அப்பாவு தன்னுடைய சபாநாயகர் பொசிஷனிலிருந்து தன்னை கேலிக்குறியாக்கிவிட்டார். கேலி, he has become a buffoon. காரணம் என்னன்னு சொன்னால், ஜி.கே. மணியை அந்த பாட்டாளி மக்கள் கட்சி 5 உறுப்பினர்களை பிளவுபட்ட ஆரம்பித்து விட்டது சட்டசபையில். அதே மாதிரி திமுகவில் சில முயற்சிகள் நடைபெறுகின்றன அதிமுகவை பிளவுபட வேண்டும் என்று. இதனிடையே திருச்சி சிவாவை எதிர்த்து செந்தில் பாலாஜி, கனிமொழியை எதிர்த்து சில பேர், திமுகவிலும் குழப்பம் இருக்கிறது. ஆக மொத்தம் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளிலும் குழப்பம் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வாதம். அதில் பாஜக விதிவிலக்கு அல்ல. நீங்க கேட்ட கேள்விக்கு இப்பதான் பதில் வரேன்.